குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல் 27. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். நல்வழிக்கு வராதவர்களை வெல்லுகின்ற சிறப்புகளை உடைய கோவிந்தா, உன்னை பாடி அருளை பெறுவோம். உன்னிடமிருந்து நாங்கள் பெறும் சம்மான பொருள் என்ன தெரியுமா? நாட்டு மக்கள் வியக்கும் வளையல்கள், அதாவது சூடகம், தோள்களில் அணியும் தோள்வளை, காதில் அணியும் தோடுகள் மற்றும் பூக்கள், பெண்கள் கால்களில் அணியும் அணிகலன்கள் மற்றும் இவை போன்ற பல அணிகலன்கள், இவற்றை நாங்கள் அணிவோம். நீ எங்களுக்கு தரும் ஆடைகளை உடுத்திக் கொள்வோம். அதன் பிறகு நெய்யில் மூழ்கடிக்கப்பட்ட பால் சோறு உண்போம். அளவுக்கு அதிகமான நெய் ஊற்றப்பட்ட பால் சோறு கைகளால் எடுத்து உண்ணும் போது அந்த சோற்றில் உள்ள நெய் எங்கள் முழங்கைகளின் வழியாக வழிந்து வரும். உன்னிடமிருந்து இத்தனை சிறப்புகள் பெற்ற நாங்கள் கொண்டாடும் பாவை நோன்பில் நீயும் கலந்து கொண்டு உள்ளம் குளிர்வாயாக. திருப்பள்ளி எழுச்சி பாடல் 7. அது பழ சுவை என அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிருங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திருவுத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எதுவமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது அப்படின்னா படைப்புகள் அனைத்துக்கும் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும் முழு முதல் பொருள். அது பழத்தின் சுவை போன்றது என்றும் அமுதத்தின் சுவை போன்றது என்றும் அறிய முடியாதது என்றும் அறிவதற்கு எளிமையானது என்றும் பலவாறு வாதங்கள் செய்து தேவர்களும் அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். இதுதான் அவருடைய திருவுருவம் என்றும் இவன்தான் அவன் என்பதை நாங்கள் உணரும்படி எங்களை ஆட்கொண்டு இந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கிறாய். தேன் சிந்துகிற மலர்கள் நிறைந்த சோலைகள் உள்ள உத்திரகோச மங்கை என்னும் தலத்தில் கோயில் கொண்டுள்ள திருப்பெருந்துறை அரசனே, எங்களுக்கு நீ இடும் பணிகள் யாது? அதை நாங்கள் கேட்போம். எமது தலைவனே, உனது திருப்பள்ளியில் இருந்து நீ எழுந்தருள்வாயாக. அது என்பது மூலப்பொருள், அதாவது முழு முதல் பொருள். உண்மையான அன்பு செலுத்தும் அடியவர்களால் மட்டுமே அதை அறிய முடியும், மற்றவர்களால் முடியாது என்பது இந்த பாடலில் கூறப்பட்டுள்ளது.